அதுக்கப்புறம் அதே நோய் திரும்பி வருது அடுத்த மாதம், என்ன பண்ணுறது? யாருமே எந்த ஊழியத்தையுமே நம்ம சொல்ல தவறாக சொல்ல. சுவிசேஷ ஊழியம் புறஜாதிகளுக்கு, ரட்சிக்கப்பட்டவரை கர்த்தர் அனுதினம் சபையில சேர்க்கிறார். அப்போஸ்தலர் 2:47. அதன் பிறகு சபையில வருகிறவர்களுக்கு கீழ்ப்படிதல் நிர்பந்திக்கப்படுகிறது. சபையில வராது சுவிசேஷ மைதானத்தில் சந்திக்கப்படுகிற ஆத்துமாக்களுக்கு விசுவாசம் நிர்பந்திக்கப்படுகிறது. அப்படி வந்தவ தான் பெருமாள் ஸ்திரீ. அவ கூட வார்த்தையை கடைப்பிடிச்சா. லேவியராகமம் 18ஆம் அதிகாரம் நீங்கள் வீட்டில் வாசித்து பார்த்தீங்கன்னா, சூதக ஸ்திரீ ஆசிரியனை தொடக்கூடாது, தொட்டா அவனும் தீட்டாவான், அவன் வஸ்திரத்தை கழட்டி 7 நாள் ஸ்நானம் பண்ணி அதன் பிறகு தான் தீட்டு கழிக்கப்படும், அவனை தொடக்கூடாது. அதனால தான் இயேசு கிறிஸ்து வஸ்திரத்தை தொட்டா, இயேசுவை தொடல. இயேசுவை தொட்டா இயேசுவை தீட்டாயிட்டு இருப்பார் பிரமாணத்தின்படி. பெருமாள் ஸ்திரீயுடைய வாழ்க்கை எப்படி தான், 12 ஆண்டு காலமா ஆஸ்தியெல்லாம் இழந்துட்டா, பெரும்பகுதியான ஆஸ்தி போச்சு. கேள்விப்பட்டு எவ்வளோ சொல்லியிருக்கலாம், இயேசுவை இங்கே வர சொல்லுங்க, நாங்கள் பார்க்கலாம், நான் காணிக்க கொடுக்குறேன் 4 மடங்கு, அவர் வந்துட்டு போன செலவெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் இல்லை, அவள் ஓட்டமாக ஓடுகிற ஒரு சூழ்நிலையில் இல்லை. ஆனால் அவள் புறப்பட்டு போயிட்டா. ஜன நெரிசலெல்லாம் இருக்குது, எப்படியோ வஸ்திரத்தை தொட்டுட்டா. அப்படி வரைக்கும் தான் நம்ம நினைக்கிறோம். ஏன் வஸ்திரத்தை மட்டும் தொட்டா? வஸ்திரத்தை தொட்டவை ஏன் சரீரத்தை தொடல? எவ்வளோ நேரம் இருக்கும் சட்டையை பிடிக்கிறதுக்கு? என்னோட சரீரத்தை தொடுறதுக்கும் சட்டையில் தொடுறதுக்கும் எவ்வளோ தூரம் இருக்குது இடைவெளி? ஏன் தொடல? வார்த்தையின்படி அவள் சுகம் பெற்றிருக்கிறாள். வல்லமை வெளிப்பட்டதற்கான காரணம் சொல்றேன். எப்படி வல்லமை வெளிப்பட்டுச்சு? அவர் அவர் ஊழியம் செஞ்சு கொண்டிருக்கிறார். இவள் ரொம்ப கேர்ஃபுல்லாக தொட்டா. சரீரத்தை தொற்றக்கூடாது ஐயா, வஸ்திரத்தை தான் தொடணும். நம்ம நினைக்கிறது வஸ்திரத்தை தான் தொட முடிஞ்சதுன்னு. வஸ்திரத்தை தொட்டிருந்தா இதனால தான் சுகம் வந்துச்சு, வல்லமை வெளிப்பட்டுச்சு. அவளை கர்த்தர் காத்து கொண்டார் மட்டும் இல்லை, அவள் இடத்துல வல்லமை வெளிப்படுத்தப்பட்டது. வல்லமைக்கு சாட்சியாகவும் காணப்பட்டார். இயேசு உணர்த்தப்பட்டால் என்னை தொட்டது யாருன்னு அவர் கேட்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, வஸ்திரத்தை தொட்டதுனால தான் சுகம், விடுதலை, வல்லமை வெளிப்பட்டது. பிரியமான தேவனுடைய ஜனமே, என்னிலிருந்து வல்லமை வெளிப்பட்டது, இந்த வல்லமை வெளிப்பட்டது. பிரியமான தேவனுடைய ஜனமே, நமக்கு தெரியும் நம்முடைய காரியங்கள் என்ன என்று. நான் பிரயாசங்களெல்லாம் நிறைய இருக்கும், கீழ்ப்படிதல் மட்டும் இருக்காது. ஏன் கீழ்ப்படிதல்? இருக்கிற இடத்துல கீழ்ப்படிஞ்சா நமக்கு சுகம் இருக்கிற இடத்துல கிடைக்கும். வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சா நமக்கு கிடைக்கும், கிடைக்க வேண்டிய சுகம். கீழ்ப்படிதல் இல்லை.